வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து 2010 அபே ஆட்டோ தாங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது பாட்டிக்காரங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள் நண்பா. 3 ஓனரில் இருக்குது, ஆலங்குளம் ஆடியோவில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் பெர்மிட் மூணுமே கரண்டாக தாங்க இருக்குது. சீட் ஆல்சோ குட்டாக தாங்க இருக்குது. நீங்கள் லைவில் தான் பார்த்துட்ருக்கீங்க நண்பா. 3 ஓனர், 3 டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி எக்ஸ்ட்ரா லுக் கண்டிஷனாக இருக்குது. வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பாவூர் சத்திரத்தில் வண்டி நிற்கி. நம்ம ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். 2,10,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா அல்ஃபா பேக்ஸ் சாம்ப் டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி செம லுக்காக இருக்குது. வண்டியோட குட் கண்டிஷனாக இருக்குது. இன்ஜின் ஆல்சோ குட் கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணியே எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரண்டர் பண்ணி வச்சுருக்காங்க. யார் வாங்கினாலும் சிசி எடுத்து கொடுத்துலாம்னு சொல்லியிருக்காங்க. 2,90,000 ரூபா நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் ஆல்சோ அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.